வணக்கம் பிள்ளைகளே. இப்போது நீங்கள் முப்பரிமாண வடிவங்களின் பெயர்களையும் அதன் பண்புகளையும் சொல்ல போகிறீங்களா? சொல்லுங்கள்.
We Jhansi, மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். இதன் பெயர் கனசதுரம். கனசதுரத்திற்கு முகங்கள் 6. 1, 2, 3, 4, 5, 6. இதற்கு முனைப்புள்ளிகள் 8. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. இதற்கு விளிம்புகள் 12. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12.
Very good.
என் பெயர் உ சாதனா, மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். இதன் பெயர் கனச்செவ்வகம். இதற்கு 6 முகங்கள். 1, 2, 3, 4, 5, 6. இதற்கு விளிம்புகள் 12. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12. இதற்கு முனைப்புள்ளிகள் 8. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8.
Very good.
கிருத்திகா, மூன்றாம் வகுப்பு. கோளத்திற்கு முகங்கள் 1, விளிம்புகள் இல்லை, முனைப்புள்ளிகள் இல்லை.
Very good.
மா அக்ஷயா, மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். கூம்பு உருளை.
Very good.